ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தாங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இவர்கள் இந்த கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் உம் அடியாளும் எம் தாயுமாகிய தூய கன்னிமரியாளையும் எம் பாதுகாவலர் புனித அந்தோணியாரையும் நினைவு கூர்ந்து அவர்தம் முன் மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வந்தமைக்காகவும் தொடர்ந்து எங்களுக்கு வேண்டிய எல்லா வரங்களையும் புனித அந்தோணியார் வழியாக பெற்றுத் தந்தமைக்காகவும் நன்றி கொடுக்கிறோம். இதோ இந்த கொடியை நீர் புனிதப்படுத்தி இருக்கிறீர். தொடர்ந்து இந்த கொடி மேலே ஏறுவது போல எங்களுடைய உள்ளங்களும் எங்களுடைய குடும்பங்களின் பொருளாதாரமும் மேலே உயர்த்தப்படுவதாக. நீரே எங்களுக்கு துணையாக இருப்பீராக. புனித அந்தோணி வழியாக எல்லா ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு பெற்றுக் கொடுப்பீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
சாம்பிராணி இருக்குல்ல?
இருக்குல்ல, அது
இப்போ எடுத்து.